ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் எடுத்திருக்கேன். ஜஸ்ட்டு 1/4 கிலோ மட்டும் தான் எடுத்திருக்கேன். 2 பேருக்கு தான், வேறு யாரும் இல்லை. ஸோ 2 பேருக்கு மட்டும் செய்கிறதுக்கு. இது என்னென்னாக்கா நாங்கள் ரைஸ்லாம் செய்யலை, சப்பாத்தி தான் செய்ய போகிறோம். அந்த சப்பாத்தி உண்டான கிரேவி தான் இப்போ நான் பண்ண போகிறேன். ஆல்ரெடி நான் எண்ணெய் ஊற்றிட்டு இஞ்சி, பூண்டு, சோம்பு, பச்சை மிளகாய் இது எல்லாமே வந்து இது பாருங்கள் இடித்து போட்டேன். பேஸ்ட்டு கீஸ்ட் எதுவும் இல்லை. சிம்பிளாக எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக செய்யலாம் பாருங்கள். இதில் வந்து பெப்பரு, தனியாத்தூள் எதுவுமே வேண்டாம். அவ்வளோ ஈஸியாக செய்கிறேன் பாருங்கள். நெடி வருது. ஓகே, இது ஃப்ரை ஆகட்டும். ஆனியன் போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு ஆனியன் ஒரு தக்காளி போதும். அந்தளவுக்கு தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி போட்டேன் பாருங்கள். தக்காளி போட்டு ஒரு 1/4 ஸ்பூனு கல்லுப்பு போட்டேன். நல்லா வதங்கிட்டு இருக்குது. ஸோ எண்ணெயும் இருக்குது, போதும். எண்ணெய் இதுக்கு மேலே ஊற்ற வேண்டாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து சிக்கன் மசாலா, சிக்கன் ஃப்ரை பண்ணுற மசாலா இல்லையா? ஸோ அது மட்டும்தான் நான் போடுறேன். சும்மா ஒரு அரை ஸ்பூனு. மொத்தத்தில் ஒரு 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 ஸ்பூன் இல்லை, 3/4 ஸ்பூன் இருக்குது. ஏன்னா இது குட்டி ஸ்பூன் தான். இது குட்டி ஸ்பூன் தான், 3/4 ஸ்பூனு. இதில் கால் இதுக்கு கம்மியாக 1/4 ஸ்பூன் போதும். ஏன்னா கரம் மசாலா இது. இது போதும். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். அந்த கரம் மசாலா சிக்கன் மசாலா போட்டோம் இல்லையா? ஸோ அது நல்லா வந்துருச்சு. அடுத்து நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் போட்டுன்னா அப்புறம் நம்ம வீட்டு இது மிளகாத்தூளும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கணும், அவ்வளோதான். சிக்கன் போட்டுட்டு மஞ்சள் தூள் அரை ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். போதும் காரம், இதுவே நல்லா காரமாக தான் இருக்கும். இதை கிளறி விட்டுட்டு கொஞ்சம் ஸ்லோலி அப்படியே பாயில் அப்படின்னா அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு மூடி போடணும். இது பாருங்கள், எல்லாம் போட்டுட்டோம். எல்லாம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான் எல்லாமே, இன்க்ரீடியன்ஸ்லாம் ரொம்ப கிடையாது. எல்லாம் போட்டாச்சு. இப்போ இது நல்லா இது சிக்கனில் ஊறட்டும். தண்ணி ஊற்றி பாயில் பண்ணோம். ஒரு 4-5 விசில் வச்சா தான் சிக்கன் நல்லா வெந்து மெத்துன்னு வரும். அப்போ கிரேவியும் கிடைக்கும் நமக்கு. பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு விசில் வந்த பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா கிரேவி கிடச்சிருக்கும். சூப்பராக சப்பாத்திக்கு வச்சுன்னு சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 4 விசில் வந்துருச்சு. 5வது விசிலுக்கு ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா அப்போ தான் சிக்கன் நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கூட ஊட்டலாம், அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கிரேவி சூப்பராக வந்துருச்சு. சிக்கன் நல்லா வணந்திருக்காரு. அந்த தோல் இதெல்லாம் போன்லாம் இல்லாமல் நல்லா வணந்திருக்காரு. நல்லா பீஸ் பீஸாக இருக்குது பாருங்கள். இப்போ கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது சிக்கன் கிரேவி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. மெயின் டிஷ் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, அதுக்கு சைட் டிஷ் சிக்கன் கிரேவி. சூப்பராக நல்லா வாசனை நல்லா இருக்குது. டேஸ்ட் எல்லாம் சாப்பிட்டு பார்த்தேன். ஓகே, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் சப்பாத்தி குருமா சிக்கன் கிரேவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.